ஆனா ராஜா, இதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. அந்த பொண்ணை காதலிக்கிற பையன் ஒருத்தன் இருக்கான். இந்த பையன் இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை உனக்கு வந்துகிட்டே இருக்கும்.
அண்ணா, நம்ம சூர்யா அண்ணன் அடிச்சவன் இவன் தானா?
என்ன அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம் ரெண்டுத்தையும் ஒன்னா கொண்டாந்து கொடுத்துருக்கீங்க. ராஜயோகம் கன்ஃபார்ம். என்கிட்ட கேம் விளையாடிக்கிட்டு இருக்கிறானே, யாரோ இன்டர்நேஷனல் பிளேயரா இருக்கும்னு நினைச்சேன். கேவலம் தெருவில் கிரிக்கெட் விளையாடுற பையன். என் தம்பியை என்ன வச்சே கொலை பண்ணவன். ஏய் பத்மாஷ், இப்போலேருந்து இந்த கிங்கோட விளையாட்டு ஆரம்பண்டா.
வணக்கம் சென்னை. என்ன மேடம், நம்ம ரெண்டு பேரோட ஜாதகமும் செட் ஆகாம ஐசியூல அப்படியே பிளாக் ஆகி போயிட்டு நிக்குது. நீங்க என்னடானா கிங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எல்லா செட்டப்போட ரெடியா வந்திருக்கீங்க போல. என்னதான் நடக்குது மேடம்?
நான் எவ்வளவு பெரிய ப்ராப்ளம்ல இருக்கேன்னு தெரியாம பேசிட்டு இருக்கேன். நீங்க என் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா என் வீட்டுல என்ன ஆச்சுன்னு தெரியுமா உனக்கு? சாதாரணமா என் வீட்டுக்கு வந்து என் அண்ணனையும் என் குடும்பத்தையும் கொன்னுடுவேன்னு சொல்லி எல்லாரையும் மிரட்டி என்ன இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சிருக்காங்க விஜய்.
பொண்ணு அழுதுகிட்டு இருக்கு, பயங்கர எமோஷன். என்ன பண்றது சார்?
சீதா கல்யாணத்துல சீத்தை ராமனை கல்யாணம் பண்ணிக்க முடியலன்னா எமோஷனா தான் ஆவா. பொண்ணு அழுவணும், அது அவன் சமாதானப்படுத்தணும். அப்போதானடா டிஆர்பி எகிரி போவோம். <laughs> ஒரு 2 மினிட்ஸ் வெயிட் பண்ணு, குருஜி கிட்ட கேட்டு சொல்றேன்.
விஜய், அந்த கிங் எவ்வளவு மோசமானவன் உனக்கு தெரியாது. அப்படி ஒரு கெட்டவன் நல்ல விதமா பேசுறான்னா கண்டிப்பா ஏதோ பெருசா பிளான் பண்றான்னு அர்த்தம் விஜய். அவனுக்கு கீழே தான் எல்லா போலீஸும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவன் இங்க இல்லைனாலும் அவனோட கண்களா இவங்க இருக்காங்க. என்னை பத்தின ஒவ்வொரு விஷயமும் அவனுக்கு போய் சேர்ந்துட்டு இருக்கு. எல்லா போலீஸ்காரங்களும் இங்கதான் வந்துட்டு இருக்காங்க. நீயே கொஞ்சம் பாரு.
பிரியா, நீ அந்த கிங்கை பார்த்து பயப்படுறதுக்கு பல காரணம் இருக்கலாம். ஆனா நான் அவனை எதுக்குறதுக்கு நீ என்ன விரும்புறங்கிற ஒரு காரணம் மட்டும் போதும். அவன் வேணா கிங்கா இருக்கட்டும், ஆனா மக்கள் மனசு வச்சாங்கன்னா அவன் நாற்காலியில ஒரு நிமிஷம் கூட உட்கார முடியாது. நான் இங்கே தான் இருப்பேன். அவன் என்ன பண்றான்னு பாத்துரலாம்.
என்ன சார் கப்பர் சிங் ரேஞ்சில் ரொம்ப ஓவரா சீன் போட்டுட்டு இருக்கான் சார். என்ன பண்ணலாம் சொல்லுங்க
இனிமே அங்க நின்று என்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை.
சார்.
அந்த பத்மாஷ் கதையை முடிச்சிருங்க. அட்டாக் பண்ணுங்க, அட்டாக் பண்ணுங்க.
என்னடா சீனா போடுற?
விஜய் சார், விஜய் என்ன விடுங்க சார்.
வா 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 வான்னு சொல்றல, வா வா வா.
விஜய், விஜய், விஜய்.
இங்க பாரு, உண்மையை சொல்லிட்டா நானே காசு கொடுத்து ஆட்டோல ஏத்தி வீட்டுக்கு அனுப்புவேன். இல்லைன்னு வச்சுக்க, உன்னை ஏரோப்ளேன்ல கூட ஏத்தி என்ன வேணாலும் நான் பண்ணுவேன். என்ன சொல்ற? சூர்யாபாயோட பணம், அதான் நீ கொள்ளடிச்சு அந்த பணம் எங்க இருக்கு? சொல்லு.
அது என்ன சார் பணம்?
டேய் அறிவு கெட்டவன, ஏன்டா அப்படி பண்ற? உனக்கு எனக்கும் என்னடா பிரச்சனை? ஆ? யாரா நீ?
யார் நானு? நான் ராமா சார்.
எந்த ஊர் ராமண்டா நீ? ஆ?
கோதண்டராம. இந்த சரயு நதி ஓடிக்கிட்டு இருக்கிற அயோத்தியா தான் என்னோட ஊரு.
யோ ருத்ரையா, இவன் நாம ஏதோ சாதாரணமா பேசிட்டு இருக்கிறத பார்த்து நம்மளை ஏமாத்திட்டு போயிடலான்னு பாக்குறான் போல இருக்கு. டேய் அப்படிதானே? உண்மைய சொல்லு, யாரா நீ?
ஞாபகம் வந்துருச்சு. சீதா, என் பொண்டாட்டி சீதா. என் சீதாவை யாரோ கடத்திட்டு போனாங்க. நானும் என் தம்பி லக்ஷ்மணனும் ரெண்டு பேரும் சீதையை தேடி தான் போனோம். இது கிஷ்கிந்தா வனம் தானே சார்? என் சகோதரன் லக்ஷ்மணன் எங்க?
டேய் உன்னெல்லாம்
சரி சார், நான் சொல்லிடுறேன் சார்.
என்னையா?
இவனுக்கு தெரிஞ்சவங்க யாரோ பெயில் வாங்கிட்டு வந்து வெளியே நிக்கிறாங்களா சார்?
எவன்டா இந்த நேரத்துல வந்தது?
Sir sir.
என்னங்க இது?
ஆஸ் பர் லா நீங்க இவரை உள்ள தூக்கி போட முடியாது. விஜய்க்கு டிஐடின்னு ஒரு நோய் இருக்கு.
என்னது டிஐடியா?
ஆ
அந்த டிவில எல்லாம் போடுவாங்களா டான்ஸ் இந்தியா டான்ஸா?
இல்ல சார், டிஐடினா டிசோகேட்டிவ் ஐடென்டி டிசார்டர்னு சொல்லுவாங்க. அதுல ஒரு மனுஷன் நான் இல்ல, நான் இன்னொரு மனுஷன்னு ரொம்ப நம்பிடுவான் சார்.
அது ஏதோ ஒரு படம், அந்த படம் பேர் என்ன?
அது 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 வந்து அந்நியன், அப்புறம் சந்திரமுகி சார்.
அது ரெண்டையும் இங்க மிக்ஸ் பண்ணி படம் ஓட்டலான்னு வந்திருக்கீங்களா?
இல்ல சார், பக்காவா இது ஒரிஜினல் ஐடியா. இது வரைக்கும் எந்த தமிழ் படத்துலயும் வந்ததே இல்ல சார்.
சார், விஜய் நீங்க அரெஸ்ட் பண்ணும்போது பலமா அடிச்சதுனால அவன் தலையில அடிபட்டு அவனை அவன் ராமன் நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
அதனால எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ எங்க பையனை ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிக் பாஸ் பார்ப்போம்.
நில்றா டேய், லீகலா ராமன்னு டிராமா ஆடி எஸ்கேப் ஆகுற இல்ல? ஆனா அந்த கேட்டை தாண்டி போனதும் இல்லீகலா பண்ணுவோமே, என்ன பண்ணுவேன்?
ஓ ஓ, மாவீரர் வாலி அவர்களா நீங்க?
ஏய் உன்ன
சார் சார் வேணாம் சார், பொறுமையா இருங்க.
லக்ஷ்மணா எங்க இருக்க?
யாரா அவன்?
என்ன நடந்தாலும் வண்டியை விட்டு மட்டும் இறங்காத மாமா.
ஏய் ஹீரோ, அங்க ராமன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல எஸ்கேப் ஆயிட்ட. ஆனா இங்க அபிமன்யு மாதிரி தனியா வந்து மாட்டிக்கிட்டியேடா. எங்க எங்கடா எங்கடா வச்சிருக்க என் தம்பியோட பணத்தை?
ஊர்ல ஸ்கூல்ல படிக்க வேண்டிய வயசுல பென்சில் தூக்குற சமயத்துல புல்லட்டிங் கன்னையும் வச்சு திருடம் போலீஸ் விளையாட்டு விளையாண்டவன் நானு. அப்பவே போலீஸ் வேஷம் போட்டவன் நானு. உங்க துப்பாக்கிலாம் நான் பயப்படுவேனா?
உன் மாமா சாகணும்னா இதோ இருக்கு பாரு ட்ரிக்கரு, ஒரே அழுத்து செத்துருவான். Count on start, 1 2 3.
போதும் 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 பாஸே, ஒரே ஒரு டவுட். எங்க மாமா உயிரோட இருக்கிற வரைக்கும் பேங்க் பேலன்ஸ் எதுவும் இல்ல. அட்லீஸ்ட் சாகும் போதாவது அவரோட மார்க்கெட் வேல்யூ என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டுமே.
ஐயோ, மார்க்கெட் வேல்யூவா? இது என்ன புது கேமு?
பேசியே 2 செகண்ட் டைம் வேஸ்ட் பண்ணிட்டான்டா. ஷூட் பண்ணுங்கடா அவனை.
ஏ ஃபைட்டர் அண்ணா, இப்போ நீங்க என் மாமாவை கொன்னுட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு எப்படி பணம் எல்லாமே கிடைக்கும்? சொல்லுங்களேன் பாப்போம். உங்களுக்கு பீரு, பிரியாணி, பேமெண்ட் இதெல்லாம் இருக்கா இல்லையா?
டேய் என்ன பேசுற? ஸ்பாட் பேமெண்ட் சொல்லி கூட்டு வந்தாங்க.
ஏய், எனக்கு 5000 ரூபா 5000 ரூபா சொல்லிருக்காங்க.
இது என்ன அநியாயமா இருக்கு? எனக்கு மட்டும் 2000 லோ பட்ஜெட்னு சொன்னாங்களே, அதனால தானே நானும் வந்தேன்.
எவ்வளோ பெரிய அநியாயம். ஒரு காலுக்கு ஷூவு, ஒரு காலுக்கு ஹவாய் செருப்பு. குருபாயோட அந்த கவர்மெண்டே சரியில்லைப்பா.
என்னடா மூஞ்சி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல அவனை ஷூட் பண்ணுங்கடா.
அட இருங்க சார், அந்த பையனை பேச விடுங்க, அவன் பேசட்டும்.
வெரி குட் ஃபைட்டர்னா.
இங்க பாருங்க, ஒரிஜினல் காந்தி தாத்தா சிரிக்கிற நோட்டு. ஒவ்வொருத்தருக்கும் 20,000 ரூபாய் ஆன் ஸ்பாட் பேமெண்ட். இப்போ சொல்லுங்க, குருபாய் கிட்ட வேலை செஞ்சு வெத்து காத்தா இருக்க போறீங்களா, இல்ல என்கிட்ட வேலைக்கு சேர்ந்து பிளைட்டா பறக போறீங்களா?
பசிக்கிறவனுக்கு பால்கோவா கொடுக்கறேன்னு சொல்றீங்களே, எனக்கு இந்த பேமெண்ட் ஓகே.
டேய் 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 நில்றா. டேய் எங்கடா போறீங்க?
எனக்கு ஓகே.
டேய் நான் சொல்றது கேளுங்கடா.
நீ கொடுக்குற பேமெண்ட்டுக்கு
நில்லுங்கடா. டேய் டேய் கொஞ்சம் சொல்றது கேளுங்கடா. டேய் டேய் ப்ளீஸ் கொஞ்சம். டேய் டேய் உங்களதான்டா. டேய்
குருபாய், உங்களுடைய இந்த காலிங் பெல்ல நீங்களே வச்சுக்கங்க. Thank you. லக்க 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 லக்க.
இங்க பாருங்க பாய்ஸ்,
சொல்லுங்க
சொல்லுங்க.
உங்களுக்கு தீபாவளி போனஸா கூட ஒரு 20,000 ரூபாய் தரலான் இருக்கேன். இந்த குருபாய் வீட்டு முன்னாடி எல்லாரும் பட்டாசு வெடிக்கணும்.
பீடா கொடுத்தவனை டானாக்கிறப்ப நீ பிரியாணி கொடுத்துருக்கிறிய, உனக்கு ஃபேனா இருக்கிற, நீ என்ன வேணும் சொல்லுப்பா.
சொல்லுங்கண்ணா, சொல்லுங்க.
சொல்லுங்க பாஸ், சொல்லுங்க சொல்லுங்க, செஞ்சிடறோம்.
உங்களுக்காக நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்.
உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். போய் உன் ராஜா கிட்ட சொல்லு. எவ்வளவுதான் நீங்க எல்லாரும் பாதுகாப்பா இருந்தாலும் சிம்மாசனத்துல உட்கார போறது நான் தான். சீக்கிரம் போய் சொல்லு. ஓ,
ரேடியோ கேட்கலாம்.
பிரேக்கப் ஆனவங்க எனக்கு கால் பண்ணுங்க. உங்க லவ் ப்ராப்ளம்ஸ்க்கு நான் சொல்யூஷன் கொடுக்கறேன். நீங்க பேசிக்கொண்டிருப்பது ஆர்ஜே ராகவி கிட்ட and you hearing on 93.5 FM.
கேட்டியா கேட்டியா மச்சான், உன்கிட்ட breakup பண்ணிட்டு ஊர்ல இருக்கிறவங்க லவ்வுக்கெல்லாம் பேட்சப் பண்ண போறாளாம்.
இது செம ஹாட் மச்சி.
இது நியாயமா? நீயே கேளு.
இந்த குட்டி பிரேக்ல நம்மளோட ஸ்பான்சர்ஸோட பேரெல்லாம் நம்ம
ரேடியோவை ஆஃப் பண்ணு மாமா. சும்மா.
சரி,
படிச்சிடலாம்.
நம்ம மச்சான் ரொம்ப மூட் அவுட்ல இருக்கானே. இதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணுமே. என்ன பண்றது என்ன பண்றது? மச்சி ஒரு சூப்பர் ஐடியா. அங்க பாரு, ஒரு நாள் சாப்பிட்ட பிசாவுக்காக டெய்லி சாப்பிடுற லெமன் ரைஸுக்கு உப்பு கம்மின்னு சொல்லுவாளுங்கடா. மச்சி உன் வெள்ளத்தோல் மாதிரியே உன் மனசு ரொம்ப வெள்ளடா. நீ ஆல்கஹாலை விட பியூர்டா. நீ என்ன வேணா சொல்லு மச்சி, ஆனா உன் கேர்ள் ஃப்ரெண்ட் அந்த பிரியா உன்கிட்ட இப்படி ஒரு கேம் ஆடி இருக்க கூடாது கூடாது கூடாது.
மாமா, பிரியாவை பத்தி அப்படிலாம் தயவு செஞ்சு சொல்லாத மாமா.
I love you மச்சி. தப்பு என் மேல தான், என் தங்கச்சியை பத்தி, சாரி, என் மாஜி தங்கச்சியை பத்தி நான் இப்படி பேசியிருக்க கூடாது. மச்சி அங்க பாரா, அங்க பாரா.
என்னது ரெண்டு கிங்ஸா?
உன் லைஃப பிளாக் அண்ட் ஒயிட் ஆக்கிட்டு ரோடு ஃபுல்லா இவனுங்க கலர் கலரா ஃபிளெக்ஸ் வச்சிருக்கானுங்க பாருடா. ஹாப்பி பர்த்டேன்னு பர்த்டே கொண்டாடுறாங்க பாத்தியா? சிரிச்சுன்னு போஸ் கொடுக்குறான் பாரு. ஒரு கல் இருந்தா அவன் மண்டைய வச்சிருவான். எங்கடா கல்ல காணும்? இந்த நாய் கடிச்சிச்சு கல்ல காணோம். மச்சி, அவனை நீ ஏதாவது செஞ்சே ஆகணும், அவனை நீ ஏதாவது செஞ்சே ஆகணும்.
மாமா, நான் ஒரு காமன் மேன் மாமா, என்னால என்ன செய்ய முடியும்?
மச்சி, don't underestimate the power of a common man. I have one idea.
சொல்லு மாமா.
உன் லவ்வரை இந்த ராஜசேகர் கிட்னாப் பண்ணிட்டாருன்னு சேனல்ஸுக்கெல்லாம் ஒரு மிஸ் கால் கொடு மச்சி. அப்புறம் அவங்களே ஃபுல்லா இன்வெஸ்டிகேட் பண்ணி ஃபுல் டீடைல்ஸ் நமக்கு கொடுப்பாங்க. காலங்காத்தால இது ஒரு பிரேக்கிங் நியூஸ் மச்சி, பிரேக்கிங் நியூஸ்.
மிட் நைட்ல வந்தது மிஸ்டர் காலா இருந்தாலும் மாட்டினது என்னமோ பக்கா இன்ஃபர்மேஷன்.
ரேடியோ ராணி பிரியாவை ராஜசேகர் அவர்கள் கடத்தியுள்ளார்.
நம்ம நாட்டுல இருக்கிற எல்லா மக்களுக்கும் இது தெரிஞ்சு போச்சு. இது உண்மையிலேயே ஆளுங்கட்சி கிங்கு செஞ்ச வேலையா இல்ல எதிர்கட்சி தலைவர் பகோடா செஞ்ச வேலையான்னு நமக்கு தெரியலையே.
இல்ல கிங்கு, இன்னைக்கு எல்லாரும் உன் ட்ரெஸ் உருவி அடிக்க போறாங்க பாரு. இன்னுமா விளையாடுற நீ? இன்னைக்கு நைட்டு உன் கூட நம்ம ஆளுங்க ஹாக்கி மேட்ச் ஆட போறாங்க. அதுக்கப்புறம் நீ பேஷண்டா ஹாஸ்பிடல்ல இருப்ப, அங்க வந்து பாக்குற.
இந்த ஆர்ஜே பிரியாவோட கிட்னாப் மெகா சீக்ரெட்டா இருக்கு, அதாவது மர்மமா இருக்கு.
ராத்திரியோட ராத்திரியா ஆர்ஜே பிரியாவை ஹோம் மினிஸ்டர் கடத்திட்டு போய் கல்யாணம் முடிச்சு ஹனிமூனுக்கு ஆஸ்திரேலியாவுக்கு கூட்டிட்டு போறதா தகவல்கள் வந்திருக்கு.
பிரியா கிட்னாப்பை பற்றி மேலும் பல விவரங்களை தெரிந்து கொள்ள நாங்கள் ஹோம் மினிஸ்டரை கான்டாக்ட் செஞ்சுக்கிட்டே இருந்தோம். ஆனா ஹோம் மினிஸ்டர் அலுவலகத்துல இதுவரைக்கும் எங்க காலை யாருமே அட்டென்ட் பண்ணல.
அது என்னன்னா முதலிரவுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா
இல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு முதல்ல பண்ண போறாங்களா?
இது நான் கேக்குற கேள்வி இல்ல, இந்த நாட்டு மக்கள் உன்னை பார்த்து கேக்குற கேள்வி.
இதுதானே இன்னைக்கு பிரேக்கிங் நியூஸ்.
மச்சி எந்திரி, மச்சி எந்திரி, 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 எந்திரி. மச்சி இங்க பாரு.
என்ன மாமா, உன் டம்மி டைரக்டரும் அந்த ஹீரோயினும் சேர்ந்து ஊரை சுத்தம் பண்ண சொல்றாங்களா என்ன?
இல்ல மச்சி, நேத்து ராத்திரி ராஜசேகர் காப்பு வைக்கணும் நம்ம நியூஸ் கொடுத்தோமே, அது இப்ப பிரேக்கிங் நியூஸா வந்திருக்கு பாரு.
நான் கேக்குற கேள்வி இல்லடா, மக்கள் உன்னை பார்த்து கேக்குற கேள்வி. அவங்க கேக்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லி ஆகணும்.
சார், நீ பத்திரிகையாளர்கள்ட்ட என்ன சொல்ல போறீங்க?
என் இனிய நண்பர்களேன்னு ஆரம்பிங்க, சேஞ்ச் பண்ணுங்க.
சரி சார்.
நான் பேசுற பேச்சை கேட்டு மீடியா ஃப்ரெண்ட்லியா இருக்கணும்.
Okay sir.
Raja, Srikanth.
மீடியா காரணங்க ஒருத்தன் மாத்தி ஒருத்தன் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. அவனுங்களுக்கு என்ன பதில் சொல்றது?
நான் என்ன பேசணுங்கிறது எல்லாத்தையும் குருஜி என்கிட்ட சொல்லிட்டாரு. நம்ம பார்ட்டி ஆளுங்க, இந்த நாட்டில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு துடிக்கிற ஐடி பீப்புள்ஸுங்க, ஆஃபீஸருங்க, இவங்க எல்லாரையும் நம்ம ஆஃபீஸுக்கு வர சொல்லுங்க. இந்த அரசியல் விளையாட்டு எப்படிங்கிறத மீடியாக்காரங்களுக்கு இந்த கிங் விளையாடி காட்டுறாரு.
இது உங்களுக்கு.